அதாவது 3 பேருல இருந்தால் ஒரு பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர், அதில் வந்து மைல்டு, மாடரேட்டு அப்படின்லாம் இருக்குது. ரொம்ப சிவியராக ஃபேட்டி லிவர்லாம் இருக்கக்கூடிய. ஸோ இது பிகினிங்லேயே நமக்கு தெரிவிக்கணும். இதுக்குடைய காரணம் என்ன அப்படின்னா நிறைய obesity. இன்றைக்கி வந்து obesity பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்கிறது, அது ஒரு காரணம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதது, அன்டைமாக சாப்பிட்றது, வாக்கிங் exercise எல்லாம் இல்லாதது, பிறகு stressfactor, அன்டைமாக சாப்பிட்றது, மார்னிங் breakfast டை ஸ்கிப் பண்ணுறது, ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது, நைட் அப்படியே போய் தூங்குறது, லேட் நைட்டில் சாப்பிட்றது. பிறகு லேட் நைட்டில் இன்றைக்கினா பார்த்தீங்கன்னா மிட் நைட் பிரியாணின்லாம் நிறைய பிரியாணி வருது. 12 மணிக்கு 1 மணிக்குனா பிரியாணி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னால் 2 மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம உணவு சாப்பிட்றது நிப்பாட்டிடும். சில இந்த ஜெயின் ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அது ரொம்ப நல்ல வழக்கம். ஆனால் sugar பேஷண்ட்லாம் அப்படி இருக்கக்கூடாது, சில விதி விலக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி காலையில் சூரிய ஒளியை வந்து வர்றதுக்கு முன்னால் சாப்பிடுவாங்க. சில நோன்புகள்லாம் இருக்கிறவங்க நைட்டு வந்து சாப்பிடுவாங்க, பகலில் சாப்பிடுவாங்க. அது வந்து சில காலத்துக்கு மட்டும்தான் அப்படி, எல்லா காலமும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு கஷ்டம் அவங்களுடைய ஹேபிட்டுக்கு தகுந்தபடி உணவு பழக்கம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குது. எப்படி இருந்தாலும் நம்ம காலையில் முதல்ல எந்திரிச்சதும் முன்னால் வந்து நீராகாரம் குடிச்சுக்கணும். அது ரொம்ப நம்ம பாடிக்கு வந்து ப்ரோபயாட்டிக்னு சொல்லுவோம். அது வந்து அதோட வெங்காயம் சேர்க்கணும். அதாவது நீர், பழைய கஞ்சி நீராகாரம்னு சொல்லுவோம். அதில் வந்து அவ்வளவு வந்து நல்ல பாக்டீரியா குரோத் ஆகி